Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்டே வந்து நேற்று மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குள்ள ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கின சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயம் ரவி அவர்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து நான் வந்து விலகுகிறேன், நான் பிரிகிறேன் என் மனைவி அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. ஜெயம் ரவி அவங்க வந்து ஜெயம் அப்படிங்கிற ஒரு படத்து மூலமா வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில அறிமுகமானாங்க. அவங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அவங்க குடும்பமே வந்து டோட்டலா சினிமா ரிலேட்டட் குடும்பம் தான். சோ அந்த படத்துல வந்து ஜெயம் அப்படிங்கிற படத்துல அவங்க நடிக்கிறதும் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டா மாறுறதுனால அந்த படத்துடைய பேரே அவருக்கு அடைமொழியா வந்து இப்போ வரைக்கும் அவரை ஜெயம் ரவி அப்படின்னு கூப்பிட்டு வராங்க. அவர் வந்து ஆர்த்தி அப்படிங்கிறவங்களை வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்க. சோ இந்த மேரேஜ்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா, அவங்களுடைய அந்த பிரிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் லேசா அலசி பார்க்கும்போது என்ன விஷயம் வெளியே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்த்தியுடைய அம்மா வந்து சினிமா ப்ரொடியூசர். அவங்க வந்து ஒரு வளர்ப்பு பையன் சங்கர் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் வந்து ஒரு வளர்ப்பு பையனா வந்து வளர்த்துட்டு வர்றாங்க. அவர் வந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை பார்த்துட்டு வர்றாரு. நம்ம பசங்க படத்தை பாண்டியராஜ் வந்து ஜெயம் ரவி கிட்ட ஒரு கதையை சொல்லியிருக்கிறாரு. அந்த படத்தை வந்து ஆர்த்தியுடைய அம்மா, அதாவது ஜெயம் ரவியோட மாமியார் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்றதா ஒரு சின்ன பேச்சு ஓடிக்கிட்டு இருந்து, அந்த நேரத்துல அந்த படத்துல நடிக்கிறதுக்கு நம்ம ஜெயம் ரவி வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாகவும் சொல்லப்படுது. சோ அந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து கொடுக்கறதுக்கு அந்த தயாரிப்பு தரப்பான அந்த விஜய் ஜெயம் ரவியோடைய மாமியார் தரப்பு வந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சம்மதிக்கல. அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜெயம் ரவியோடைய மாமியார் வளர்த்துட்டு வந்த அந்த வளர்ப்பு பையன் சங்கருங்கிறவர் வந்து அதுக்கு சம்மதிக்காதவும், அவர் பேச்சை கேட்டு ஜெயம் ரவி ஆர்த்தியுடைய அம்மாவும் ஜெயம் ரவியோட மாமியார் வந்து ஆஹ் அந்த பணத்தை வந்து ஜெயம் ரவிக்கு சம்பளமா கொடுக்கறதுக்கு தயாரா இல்லைங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து அதுல ஏற்பட்ட ஒரு சின்ன மனக்கசப்பு வந்து கொஞ்ச நாள் அப்படியே ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. இதனால ஆர்த்திக்கும் ஜெயம் ரவியுடைய இல்வாழ்க்கைக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிற அந்த நேரத்துல திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆர்த்தி வந்து இன்ஸ்டாகிராம் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து ஜெயம் ரவியுடைய போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது சந்தோஷ் சுப்பிரமணியமா வாழ்ந்து வந்துட்டு இருந்த ஜெயம் ரவி வந்து நேத்துல திடீர்னு தனி ஒருவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது சில நல்ல விஷயங்களுக்காக நான் அந்த முடிவை எடுத்திருக்கிறேன், ஆஹ் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் தான் நான் வந்து இந்த பிரிவான ஒரு முடிவை நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த பிரெயின் பேக் இந்த விஷயத்துல இந்த பிரிவு அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசன் என்ன பார்க்கப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயம் ரவியுடைய மாமியார் ஆர்த்தி, அதாவது ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்திக்கும் ஆர்த்தியுடைய அம்மாவுக்கும் ஜெயம் ரவிக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன மனக்கசப்பு, அது கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன விஷயமா இருந்து அது பெருசா வெடிச்சு இந்த பிரிவு அப்படிங்கறத நோக்கி போயிருக்குது. நேற்று அதிகாரப்பூர்வமா வந்து ஜெயம் ரவி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் பிரியறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஜெயம் ரவியோட ஃபேன்ஸோடைய எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஜெயம் ரவியோட முடிவு மாறணும், அவருடைய வாழ்க்கையில வந்து அவர் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், திரையில நம்ம எப்படி அவரை சந்தோஷமா பாக்குறோமோ அதே மாதிரி நிஜ வாழ்க்கையிலையும், ஏன்னா அவருக்கு இரண்டு மகன்களா ரெண்டு பையங்க இருக்கிறாங்க. சோ அவங்க எல்லாரும் சேர்ந்து மீண்டும் வந்து அவங்க எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி இப்ப இன்னைக்கு நிறைய பேருடைய பிரார்த்தனைகளாகவும் பிரேயர்ஸாகவும் இருந்துட்டு வருது. ஆஹ் இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு சின்ன மனக்கசப்பு விஷயத்துலதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் வந்து ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. சோ ஆஹ் மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கலாம். நன்றி.